உலக மாந்தர்களுக்கெல்லாம் சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் எடுத்துச் சொல்ல வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தங்களினுடைய பெற்றோரை விட, தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, தங்களோடு உடன் பிறந்த உடன் பிறப்புகளை விட, உலகத்தில் எத்தனை பெரிய நேசமிக்க உறவுகளை விட, தங்கள் உயிரை விடவும் இந்த நபி இந்த முஃமின்களுக்கு உயர்ந்தவர், மேலானவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய உயிரை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு உயர்ந்ததாக இருக்கும் என்று இறைவன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய அதே வேளையில் இறை தூதரை நேசிப்பது என்பது என்ன, இறை தூதரை நேசிப்பது என்றால் அதற்குண்டான அடிப்படை என்ன என்பதனையும் தன்னுடைய திருமறையில் அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய தூதரை அழைத்து சொல்ல சொல்கின்றான், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹுவின் நேசத்தை பெற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால், இறைவனின் நேசத்திற்குரியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், என்னுடைய இந்த வழிகாட்டுதலை கடைபிடித்து வாழுங்கள் என்கின்ற இந்த அடிப்படைதான் இறை தூதரை உண்மையில் நேசிப்பது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பிரகடனப்படுத்துகின்றான். அந்த நேசத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதை வழிகாட்டினார்களோ, எதை மார்க்கமாக தன்னுடைய வாழ்நாளில் நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்களோ, எதை மார்க்கத்தின் வழிகாட்டுதலாக தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து விட்டு சென்றார்களோ, அந்த வழிகாட்டுதலை, அந்த வாழ்க்கை நெறியை தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து கடைபிடிப்பதற்கு, அந்த சட்ட திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு எத்தகைய இன்னல்கள் வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும், சிரமங்கள் வந்தாலும், நம்முடைய உயிரே பறிக்கப்படக்கூடிய சூழல் வந்தாலும் அந்த இறை தூதரின் போதனைகளை கைவிட்டு விடாமல், அந்த சத்திய தூதரின் சட்ட திட்டங்களை புறந்தள்ளி விடாமல், யார் அந்த சத்திய சட்ட திட்டங்களின் அடிப்படையில் இறை தூதர் காட்டி தந்த அந்த வழிமுறையின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதுதான் சத்திய கொள்கை, அதுதான் நேரிய கொள்கை. யார் இறை தூதரை புகழ்கிறோம், நேசிக்கிறோம் என்று வாயளவில் சொல்லிக்கொண்டு இறை தூதரின் நேசம்தான், அவருடைய புகழை போற்றுவதுதான் எங்கள் லட்சியம், எங்களுடைய உயிர் மூச்சு என்று வாயளவில் சொல்லிக்கொண்டு இறை தூதர் காட்டி தந்த, இறை தூதர் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி தந்த சட்ட திட்டங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, முதுகுகளுக்கு பின்னால் தூக்கி எறிந்துவிட்டு, அதை மக்கள் மன்றத்தில் இருட்டடிப்பு செய்துவிட்டு, வெறுமனே வாய்களினால் இறை தூதரின் புகழை போற்றப் போகிறோம், பாடப் போகிறோம் என்று பாடல் வரிகளை பாடிக்கொண்டிருக்கிறார்களோ, அதுதான் அசத்திய கொள்கை.